வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன். ஒன்றை தாழ்ந்தது என்று கூறுகிறவன் அந்த பொருளில் உள்ள பரம்பொருளை இழக்கிறான். அந்த வகையில் கடவுளை நிந்தனை செய்கிறான் என்கிறார் கவிஞர் அப்துல் ரகுமான். உயர்ந்தது எனப்படுவது அதைவிட உயர்ந்ததின் முன் தாழ்ந்ததாகிவிடுகிறது. இது பொருட்களுக்கு மட்டுமல்ல, மனிதர்களுக்கும் பொருந்தும். சாதாரணமாக சொன்னால் இரு கோடுகள் தத்துவம்தான். உயர்வும் தாழ்வும் நம்முடைய பார்வையில்தான் இருக்கிறது. ஒருவருக்கு நல்லவன் இன்னொருவனுக்கு பகைவனாக இருக்கிறான். ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு சுவை பிடிக்காது. இறைவனின் படைப்பில் உயர்ந்ததும் இல்லை, தாழ்ந்ததும் இல்லை. நாம் பாஷணம் என்று கூறும் விஷப்பொருட்கள் கூட சில பயன்பாட்டுக்கு தேவையாக இருக்கிறது. விவசாயத்துக்கு பயன்படும் பூச்சிக்கொல்லி மருந்துதான் மனிதர்கள் தற்கொலைக்கு அதிகம் பயன்படுத்துவது விஷம். இறைவன் எதையும் காரணம் இல்லாமல் படைக்கவில்லை. இவன் நல்லவன், அவன் கெட்டவன் என்று யாரையும் பிரித்து பார்ப்பதில்லை. எளியவர்களை பார்த்து ஏளனம் செய்பவன் பணக்காரர்களை பார்த்து பொறாமைப்படுகிறான். எல்லோருடைய தன்மைகளும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. தன்மைகளின் வேறுபாடுகள் இருக்கின்றன, அவ்வளவுதான். மலையிடம் இருப்பது கடலிடம் இல்லை, கடலின் தன்மை மலையில் இல்லை. அதற்காக மலை உயர்ந்தது, கடல் தாழ்ந்தது என்று சொல்லிவிட முடியுமா? ஆணிடம் இருப்பது பெண்ணிடம் இல்லை, பெண்ணிடம் இருப்பது ஆணிடம் இல்லை. பறவைகளுக்கு 2 கால், விலங்குகளுக்கு 4 கால். பசுமாடுகள் பால் கொடுக்கும், காளை மாடுதான் வண்டி இழுக்கும். மீனுக்கு கால் இல்லை, விலங்குகளுக்கு சிறகுகள் இல்லை. ஒன்றிடம் உள்ளது இன்னொன்றில் இல்லை, அவ்வளவுதான். இதுதான் வாழ்க்கையின் நியதி, இதுதான் இருத்தலின் இயல்பு. இதில் ஏற்றத்தாழ்வு பார்ப்பது அறியாமை. இதை இருதலை இயற்கையை இருப்பதை அப்படியே ஏற்றுக்கொள்வதே ஞானம். ஏற்றுக்கொண்ட பின் அவனுக்கு இன்பம் இல்லை, துன்பமும் இல்லை. வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி.